வணக்கம்ங்க, நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல இது 11வது வண்டிங்க. நேற்று வரைக்கும் 5 வண்டி கொடுத்துட்டேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தமா நம்ம வியாபாரம் பண்ண மாட்டோம். முந்தின தான் வீடியோ போட்டிருந்தேன். மகேந்திரா பொலியரோ வியாபாரம் ஆயிடுச்சு. கள்ளக்குறிச்சியில இருந்து இருக்கிறாரு. கள்ளக்குறிச்சியில இருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் தான் பார்த்துருந்தாரு. ஐயா வந்தாரு, பொலியரோ பேசினாரு. அவர் பேசின ரேட்டுக்கு நெகோசியேட் பண்ணி நான் வாங்கி கொடுத்துட்டேன். இந்த பொலியரோ நம்பி வந்துடாதீங்க. இன்னைக்கே ஒருத்தர் கிளம்பி வந்திருந்தாரு. பாதி வழியில நான் ஃபோன் போட்டு சொல்லிட்டேன் வித்துச்சுன்னு. ஏன்னா நான் இருந்தாதான் வர வைப்பேன், இல்லைன்னா வர வைக்க மாட்டேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். நாளான்னைக்கு வீடியோ வந்து நிறைய வண்டி போடுறேன். இப்போதைக்கு வண்டிங்க கம்மி தான் என்கிட்ட, எல்லாம் வியாபாரம் ஆயிடுச்சு. இந்த கள்ளக்குறிச்சி கஸ்டமர் தான் ரொம்ப நேரமா நிக்கிறாரு. புக்கு கொடுக்குறேன், அவர் சொல்லுவாரு, கேட்டுங்க. வாங்க, 5 பேரும் கை வைங்க.
அப்படியே அஞ்சு பேரும்
வாங்க வாங்க வாங்க, 5.
வச்சு
சரிங்க சார், பேசுங்க சார். எப்படி சார்
போங்க.
வண்டி எல்லாம் நல்லா இருக்குதுங்க. குட் கண்டிஷன்ல இருக்குது. நாங்கள் நினச்ச மாதிரியே ரேட்டுக்கு நல்லா நெகோசியபிளாக பண்ணி கொடுத்தாருங்க. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. வண்டி எத்தனை வண்டி வேணாலும் இவர்கிட்ட எடுக்கலாம்.
இன்ஜின் எப்படி?
இன்ஜின் எப்படி சார் இருக்கு?
இன்ஜினு, இன்டீரியர் எல்லாமே குட் கண்டிஷனுங்க.
ஏசி
எல்லாமே full and full very good, good condition.
சரி சார், நல்லபடியா வச்சுங்க.
ரொம்ப அதே மாதிரி வச்சுங்க.
நல்லபடியா அதே மாதிரி வச்சுங்க. நன்றிங்க சார். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போங்க. வேற மாதிரி கொடுப்போம், வேற வேற மாதிரி கொடுப்போம். வண்டிங்க வந்திருக்கு, எல்லாமே போடுறேன். நம்மளாம் நல்ல பொருள் தாங்க கொடுப்போம். நல்லா நல்லா வண்டி கொடுப்பேனா, என் மக்கள் கொடுப்பேனா. ஸ்கார்பியோ ஒன்று வந்திருக்குங்க, பக்காவா இருக்கு. பிளாக் இல்லைங்க, இது பாக் கலர்ல ஸ்கார்பியோ ஒன்று வந்துட்டு இருக்கு. Havoc engine H4 Scorpio வந்திருக்கு. அப்டேட் பண்றேன். எல்லாமே டாப்பா இருக்கும். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். அலாயிலோட வண்டி டயர்ல இருந்து எல்லாமே நல்லா ஸ்கார்பியோ வந்துட்டு இருக்கு. அப்டேட் பண்றேன். இனோவா கூட வந்திருக்கு. எல்லாமே அப்டேட் பண்றேன். எல்லாமே நாளைக்கு வந்துடும். எல்லாமே செக் பண்ணிட்டு தரவா செக் பண்ணிட்டு என் மக்களுக்கு நான் அப்டேட் பண்றேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தம்லாம் நம்ம தாண்டி வண்டி தரமாட்டோம். நேரில் வாங்க. இது 16வது வண்டி கொடுக்குறேங்க சார். டிசர்ல வந்தாங்க அவங்க. சரிங்க சார், போயிட்டாங்க. அவங்க டிசர்ல வந்து கிளம்பிட்டாங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தம்லாம் வண்டி தர மாட்டேங்க. நைட்லயே என் வண்டி பாருங்க எவ்வளவு நல்லா இருக்கு. இந்த புகை தள்ளுறது, இந்த ஆயில் அடிக்கிறது எதுவுமே இருக்காதுங்க. என்கிட்ட தெளிவா இருக்கும். எல்லாமே ஒர்க்கிங்கு. இந்த சின்ன லைட் போடுங்க, இந்த லைட் போடுங்க, LED எல்லாமே ஒர்க்கிங்க. சரி சரி, கிளம்பி கள்ளக்குறிச்சி கிளம்புதுங்க. சரிப்பா, போயிட்டாங்க போயிட்டாங்க. சரிங்க சார். வந்தாங்க, டக்குன்னு பேசினாங்க. 5 நிமிஷம் வியாபாரம் தாங்க இது. ரொம்ப நேரம் வியாபாரம்லாம் இல்லை. ஈவினிங் தான் வந்தாங்க. 5 நிமிஷத்துல பேசினாங்க, வண்டி எடுத்துட்டாங்க. வண்டி ஓட்டி கூட அவங்க பார்க்க மாட்டேன்ட்டாங்க. என்ன சொல்றாங்கன்னா, என் மேல நம்பிக்கை எல்லாமே தெரியும். அப்போட நான் ட்ரையல் காமிச்சிட்டேன். 4 கிலோமீட்டர் கூட்டும் போய் 4 கிலோமீட்டர் ரிட்டர்ன் வந்து குழிப்பாலத்தெல்லாம் விட்டு எல்லாமே காமிச்சு தான் டெலிவரி கொடுப்பேன். இந்த டிசைர் கூட நிறைய பேர் வீடியோ போடுங்க வீடியோ போடுங்கன்னு சொன்னாங்க. நாளைக்கு அப்டேட் பண்றேங்க, எல்லாமே அப்டேட் பண்றேன். வண்டி கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க, எல்லாம் கொடுக்க கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல பொருள் தான் நம்ம கொடுப்போம். Bismillah Carsஐ நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்துன்னு போங்க. வண்டி கொடுத்தா வேற மாதிரி கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேங்க. நன்றிங்க.